வணக்கம். ShreeTvSpiritual channel மூலம் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் அன்பன் doctor KR Ramesh, Prajapati financial astrologer. அன்பர்களே, நாம் பொது பலன்கள் என்ற வரிசையிலே வார பலன்களை ஒரு சுருக்கமாக காண்பது வழக்கம். அப்படி இந்த வாரம், அதாவது 15ஆம் தேதியில் இருக்கக்கூடிய 16ஆம் தேதி, 15ஆம் தேதி ஆனி மாதம் பிறந்து விடுகிறது ஞாயிற்றுக்கிழமை. திங்கட்கிழமை 16ஆம் தேதி, அங்கிருந்து 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை உள்ள அந்த வாரத்தினுடைய பலன்களை நாம் பார்க்க போகிறோம். திங்கட்கிழமை வாரம் பிறக்கும் போதே அவிட்ட நட்சத்திரத்தில் தான் இந்த சந்திரன் மூவாரர். மகர மண்டலம் அப்படிங்கிற இந்த அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து ரேவதி வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்பெல்லும் அஸ்வினி பரணி அப்படிங்கிற இடத்து வரைக்கும் இந்த சந்திரனுடைய மூமெண்ட் இந்த வாரத்தில் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. இப்படி இருக்குன்னா நேச்சுரலி இதுக்கு சந்திராஷ்டமம்னு ஒரு எஃபெக்ட் இருக்கணும் இல்லையா? மிதுன கடக சிம்ம கன்னி ராசியில் அப்படி வரும். அந்த ஸ்பெல் எல்லாம் நமக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். அப்போ கொஞ்சம் அவங்க இந்த வாரத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மன கொஞ்சம் பிறழ்வதற்கான வாய்ப்புகள், மறதி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரி அதுலேருந்து விடுபட வேண்டும் என்றாலே அவங்களாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு காரியங்கள் செய்யும்போது கொஞ்சம் துளி வெள்ளத்தை வாயில் போட்டுக்கொண்டு அந்த கொஞ்ச நேரம் அந்த அந்த ருசியில் இருந்துட்டு அதுக்கப்புறம் மனதை ஒருநிலைப்படுத்த பிறகு காரியங்கள் செய்தால் ஈஸியாக இருக்கணும். ஒரு சந்திராஷ்டம பரிகாரமாக கூட யோசிச்சுக்கலாம், அதுவும் நல்லதே நடக்கும். இப்படி இந்த வாரத்தினுடைய நிகழ்ச்சி நடக்கும்போது சூரியன் எங்கே இருக்கிறார், மற்ற கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்ப்போம். சூரியன் மிதுன ராசிக்குள்ள குரு புதனுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பார். கடக ராசிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சந்திரனானவர் திருவோண நட்சத்திரம் என்ற மகர ராசியிலே பயணம் செய்வார். செவ்வாய் கேது இவர்கள் இரண்டும் சிம்ம ராசிக்குள்ளே அமர்ந்திருப்பார்கள். கும்ப ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய ராகு அமர்ந்திருப்பார். மீன ராசிக்குள்ள சனி பகவான் அமர, சுக்கிர பகவான் நேரடி பார்வையாக தன்னுடைய துலாஸ்தானத்தை பார்த்து கொள்ள அமைந்த மேஷ ராசிக்குள் அமர்ந்திருப்பார் என்ற ஒரு நல்ல ஒரு கிரகங்களை அமைப்பதைத்தான் இந்த வாரம் நமக்கு ஏற்படுத்துகிறது. அதிலும் சூரியன் ஆனவர் குருவுடன் புதனுடன் சேர்ந்திருப்பது ரொம்ப விசேஷமாக இருக்கும். மேஷ ராசியிலிருந்து நம்ம காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சூரியன் அமர்வது ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு. அதனால் நல்ல விஷயங்கள், நல்ல நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணி மாதமே மழை மாதம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அதிலும் அந்த ஆணி மாதத்தினுடைய வாரத்தில் நம்ம போயிட்டுருக்குறோம். அதில் சனிக்கிழமை அன்று ஒரிஜினலாக ஆனி மாதம் வந்துருச்சு பிறந்துருச்சுன்னு சொன்னாலும் அந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிற புண்ணிய காலம் வந்துருத்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதனுடைய கரெக்டு ஸ்பெல்ல இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும்னா இந்த வாரத்தினுடைய சனிக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி அன்னைக்கு கரெக்டாக நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். அன்றைக்கு தான் அந்த கடகம் கற்கடகத்துக்குள்ளே போகக்கூடிய அந்த எனர்ஜி அவருக்கு கிடைக்குதுன்றாங்க. அதனால் நிஜ தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஒரு ஸ்பெல்லை ஸ்டார்ட் பண்ணுறார் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். இப்போது இதனால் வரக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தராயணம் முடிஞ்சு தட்சிணாயனம் போகக்கூடிய அந்த ஸ்பெல்லில் நான் ஆரம்பிச்சுட்டேன் அப்படின்ற இனிஷியேட் பண்ணுற ஒரு காலகட்டங்களிலே என்ன நடக்கும்னாக்க மழை பெய்ய ஆரம்பிக்கும். நார்மலாக இந்த ஆனி மாதம்னாலே ராமாயண மாதம்னு சொல்லுவாங்க. ராமாயண மாதம் சொல்கிறது மட்டும் இல்லை, நாலம்பலம்னு சொல்லக்கூடிய கேரள மாநிலத்தில் நாலம்பலம் அப்படிங்கிற இடத்துக்கு சுக்கிரவன், லக்ஷ்மணன், பரத சத்ருக்கணன் இவர்களுடைய கோயிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் போவாங்க. நிறைய பேர் வீட்டில் ராமாயணம் படிப்பாங்க. எஸ்பெஷலி சுந்தரகாண்டம் படிப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதத்திலே மழை பொழியும் காலம். இப்போ இந்த மழை எப்படி இருக்கும் அப்படின்னா, காற்று நிறைய அடிக்கும். அதனால் செடி கொடிகள் கொஞ்சம் எஸ்பெஷலி வாழையெல்லாம் கொஞ்சம் சேதமாகறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வாரத்தில் நம்ம பார்க்கும்போது புதன்கிழமை அன்னைக்கு அஷ்டமி, காலாஷ்டமி அப்படின்னு ஒன்று இருக்கும். அது ரொம்ப விசேஷமான அஷ்டமியாக நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு அபார ஏகாதசி அப்படிங்கிற ஏகாதசி இருக்கிறதுனால அன்றைய நாளிலே உபவாசம் இருந்து நம்ம விஷ்ணுவை வழிபடும் போது அதுவும் நமக்கு பல விதத்திலும் பலன் தரும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை கூர்ம ஜெயந்தி என்ற அந்த 10 அவதாரத்தின் ஒரு ஜெயந்தி விழா அன்று உண்டு. அதனால் இப்படி பல விதத்திலும் நல்ல பல பலன்களை கொண்ட இந்த வாரம் நமக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது. இதில் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்கிறது நம்ம தொடர்ந்து காணப்போகிறோம். காத்திருங்கள், தொடர்ந்திருங்கள்.